இரு நாட்டு படைகளுக்கும் இடையே வெகு மும்முரமாக சண்டை நடந்து கொண்டிருந்தது. எதிரி நாட்டு படையிடம் கிட்டத்தட்ட தோற்றுவிட்ட நிலை. ஆனாலும் தாய்நாட்டு படை தளபதிக்கு போரை இழக்க மாட்டோம் என்ற அசாத்திய நம்பிக்கை. ஆனால் துணைத் தளபதி உள்ளிட்ட அவன் வீரர்களுக்கு அந்த நம்பிக்கை கொஞ்சமும் இல்லை. எல்லோரும் ஓடுவதிலே குறியாக இருந்தனர். படைத்தளபதிக்கு என்னதான் நம்பிக்கை இருந்தாலும் வீரர்கள் இல்லாமல் தனியாளாய் என்ன செய்ய முடியும்? கடைசி நாள் சண்டை போர்க்களத்துக்கு போகும் வழியில் ஒரு கோவிலை கண்டார்கள். உடனே தளபதி வீரர்களை அழைத்து, சரி வீரர்களே, நாம் ஒரு முடிவுக்கு வருவோம். இதோ இந்த கோவிலுக்கு முன் ஒரு நாணயத்தை சூண்டி விடுகிறேன். அதில் தலை விழுந்தால் வெற்றி நமக்கே, பூ விழுந்தால் நாம் தோற்போம் என்று அர்த்தம். இப்படியே திரும்பி விடுவோம். வெற்றியோ தோல்வியோ நமக்கு மேல் உள்ள சக்தி தீர்மானிக்கட்டும், சரியா என்று வீரர்களிடம் கேட்டான். ஆஹா, நல்ல யோசனை, அப்படியே செய்வோம் என்றனர் வீரர்கள். நாணயத்தை சூண்டினான் தளபதி. காற்றில் மிதந்து விற்றென்று சுழன்று தரையில் விழுந்தது நாணயம். தலை விழுந்திருந்தது. வீரர்கள் உற்சாகத்தில் மிதந்தனர். வெற்றி வெற்றி என்று எக்காளமிட்டபடி போர்க்களம் நோக்கி ஓடினர். வெகு வேகமாக சண்டையிட்டனர் எதிரி நாட்டவர்களோடு. அட, என்ன ஆச்சரியம்! அந்த சிறிய படை எதிரி நாட்டின் பெரும் படையை வீழ்த்திவிட்டது. துணைத் தளபதி வந்தான். நாம் வென்றுவிட்டோம், கடவுள் தீர்ப்பை மாற்ற முடியாதல்லவா என்றான் உற்சாகத்துடன். ஆமாம், உண்மைதான் என்றபடி அந்த நாணயத்தை துணைத் தளபதியிடம் கொடுத்தான் தளபதி. நாணயத்தில் இருந்ததோ இரு பக்கங்களிலும் தலை. இங்கு வென்றது கடவுளின் தீர்மானமா, கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கையின் தீர்மானமா? இறைவன் கூறிவிட்டார் செய்வோம் என்ற நம்பிக்கை நம்முடன் இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.